லக்னாதிபதி பத்தாம் இடத்தில் இருந்தால் என்ன பலனை கொடுக்கும்? லக்னாதிபதி பொதுவாக பத்தாம் இடத்துல இருந்ததுன்னா பொதுவான பலன்கள், இதில் நிறைய விதிவிலக்குகள்லாம் இருக்குது. சரம் சரம் உபயம் இருந்தால் கூட பொதுவாக லக்னாதிபதி பத்தாம் இடத்துல இருந்தால் அவர்களுக்கு தொழிலை பற்றியும் தன்னுடைய ஸ்டேட்டஸை பற்றின சிந்தனைகளும் அதிகமாக இருப்பாங்க. பொதுவாக வந்து பத்தாம் இடம் வந்து பாவக்கிரகங்களுக்கு உகந்த இடம் இல்லையா? அப்போ லக்னாதிபதியே பாவக்கிரகமாக இருந்து அது பத்தாம் இடத்துல இருந்ததுன்னா மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சிறப்பை கொடுக்கும். அவங்க தொழிலில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு சாதிப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் பத்தாம் இடத்துல ஒரு பாவகிரகம்னா இந்த இடத்துல சூரியன் அல்லது செவ்வாய், இந்த மாதிரி லக்கணங்களுக்கு அந்த லக்கணங்களுக்கு பத்தாம் இடங்களில் வந்து செவ்வாயோ சூரியனோ இருக்கிறது சிறப்பு. அப்போ வந்து மேஷ லக்கணமோ விருச்சிக லக்கணமாக இருக்கலாம், அல்லது வந்து சிம்ம லக்கணமாக இருக்கலாம், இவங்களுக்கு சிறப்பு. அப்படி வந்து இந்த மாதிரி சில லக்கணங்களுக்கு அது சிறப்பாக இருக்கும். பொதுவாக லக்னாதிபதி பத்தாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும்போது அவங்க வந்து என்னதான் என்ன சொத்து சுகங்கள் இருந்தால் கூட அவங்களோட சுயமாக உழைச்சி அவங்களோட உழைப்பில் முன்னுக்கு வந்தால் தான் அவங்க மகிழ்ச்சி அடைவார்கள். பொதுவாக லக்னாதிபதி பத்தாம் இடத்துல இருந்தாலே அவர்களுக்கு சுயம்பு அப்படின்னு ஒரு பேர் சொல்லுவாங்க. சுயம்புங்கிறது நம்ம இந்த இடத்துல ரெண்டு விஷயமா பார்க்கணும். அதாவது தானாகவே எல்லாத்தையும் தன்னை தானே செதுக்கிக்கிட்டு மேலே வர்றவங்க ஒரு சுயம்பு. வேறு எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் வேறு வழி இல்லாமல் தன்னைத்தானே தன்னை செதுக்கிட்டு வர்றவங்களும் ஒருத்தங்க இருப்பாங்கள்ல, அவர்களுக்கும் சுயம்புன்னு தான் பேர். கூடுமான வரைக்கும் லக்னாதிபதி பத்தாம் இடத்துல இருப்பவர்கள் ஒரு சுயம்பு மனிதர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம்.